P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் திரைப்படங்கள் ஒன்றாக மோதி வெற்றி பெற்றது உண்டு. இன்றைய தினம் என்பது சிறப்பாக இருவரோட திரைப்படமும் வெளிவந்திருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. திரைக்கு வந்ததை விட மாசான நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் நாகார்ஜுனு, சத்யராஜ் போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. அமீர்கான் மற்றும் இந்த திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கணேச கனகராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிறாரு. பொதுவாக இந்த திரைப்படம் ஒரு நண்பன் கதையாக தான் எடுத்திருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சத்யராஜ் அவர்களும் நல்ல ஒரு நண்பன். அந்த நண்பனை அந்த கேங்ஸ்டார் வந்து கொன்றுதாங்க. பொதுவாக பொறுத்த வரைக்குமே ஒரு திரைப்படத்தில் நல்ல ஒரு மவுசு இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு வயசுலேயும் இந்த குதிரை ஓடுதுன்னா நிறைய பேருக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தும் இன்றைய காலகட்டத்தில் இன்னையோட பாக்ஸ் ஆஃப் வசூலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு கோடி கிட்ட கூலி திரைப்படம் வசூலை கொடுத்துருக்குது. சிறப்பான ஒரு தருணமாக தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களும் கொண்டாடுகிறார்கள். பட்டி தொட்டியெல்லாம் இன்று கலக்கி கொண்டிருக்கும் கூலி திரைப்படம். பொதுவாக கதைகளம் என்பது சரியில்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த வயசுலேயும் இவ்வளோ தூரத்துக்கு நின்று ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு படத்தில் இப்போ இருக்க தலைமுறைகள் நிறைய பேர் அஜித் விஜய் இருக்கிறாங்க. அவங்க கூட போட்டி போட்டு செவிக்கிறதுக்கு ஒரு தெம்பு வேணும். அப்படி இருக்க ஒரு ரசிகர்களை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைய காலகட்டம் என்பது கேப்டனின் நல்ல ஒரு நண்பன் தான். நண்பனாக இருந்தாலும் பல படங்களில் மோதி வெற்றி பெற்றிருக்கிறார் captain Vijayakanth. Super star Rajinikanth திரைப்படங்களும் பார்த்திங்கன்னா வசூல்லையும் சரி சிறப்பான ஒரு வசூல் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு கூலி திரைப்படம் இன்றும் திரையரங்கில் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் சூப்பரான ஒரு திரைப்படமாக திரையரங்கில் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓடுது. ஒன்று ரெண்டு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே அந்த வசூலை எடுக்கணும். நாலு ஷோவும் ஓட்டுறாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு ஷோவும் ஓடுது. அந்த அளவுக்கு எல்லா திரையரங்கிலும் பொதுவாக அந்த திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணு ஷோ ரெண்டு ஷோ ஓட்டுவாங்க. இந்த சனி ஞாயிறில் மட்டுமே ரெண்டு ஷோ ஓடப்படுகிறது கூலி திரைப்படம். எல்லா ஊர்களிலுமே பொதுவாக கூலி திரைப்படம் ஸ்க்ரீன் ஒன்று ஸ்க்ரீன் டூ, சில இடத்துல பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு ஸ்க்ரீன் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஸ்க்ரீன்லுமே கூலி திரைப்படம் தான் ஓடும். அந்த அளவுக்கு திரையரங்கில் வசூலை அள்ளி குமிக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஒரு சரித்திர வரலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக கூலி திரைப்படம் அமைந்திருக்கு. பொதுவாக கதைகளம் என்பது அதில் ஒன்று இல்லை, இருந்தாலும் நண்பனை தேடி போகிறாரு. அதில் என்ன நடக்கும், அதில் பிரச்சனை, திரும்ப அதில் வர ஃபைட் சீன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உபேந்திராவை பொறுத்த வரைக்கும் நார்மலாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. கேரளா வில்லன் எல்லாருமே ஓரளவு என்னென்னா எல்லா மாநிலங்களும் உள்ளவங்களையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஃபேன் இந்தியா மூவியாக கூலி திரைப்படம் திரைக்கு வந்து கிட்டத்தட்ட மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா புதிய திரைப்படங்களிலே அதிக பட்ஜெட்டில் வெளிவந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக திரையரங்கு அதிர இரண்டாறு வாரம் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கும் கூலி திரைப்படம் தான். இன்றும் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கில் சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருக்கு கூலி திரைப்படம். ஒரு அருமையான ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்களுக்கு உற்சாகம் ஊட்டும் அளவு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த சமயத்தில் காலையிலேருந்து வெளிநாட்டிலேருந்து எல்லா ஊர்லேயும் இருந்து ரிலீஸ் ஆவாங்களாம். மலேசியா, சிங்கப்பூர் நிறைய பேர் தமிழகத்தில் வந்து பார்த்துட்டு உலக நாடுகளில் எல்லா திரையரங்கிலுமே கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வசூலையும் கொடுத்துருக்கு. பொதுவாக அந்த படத்தோட வசூலை மீட்டு எடுத்துட்டாங்க. திரும்ப இன்னும் பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடி வசூல் எடுத்துட்டுனா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியாவில் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த கூலி திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினாலாம் தேதி திரையிடப்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. திரையரங்கில் சக்கப்போட்டு போட்டு இன்றும் பார்த்திங்கன்னா திரையரங்கில் ரசிகர்கள் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லா ஷோலையும் பார்த்திங்கன்னா சில டயத்தில் இருக்கிறாங்க, சில டயத்தில் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் கூலி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் இன்றும் கலக்கி கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்திருக்கு. தரமான ஒரு திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த ஆண்டிலே அமைந்த திரைப்படம் கூலி திரைப்படம் தான். பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டியுள்ள கூலி திரைப்படம். பொதுவாக அந்த காலகட்டம் என்பது இப்போவும் அதுதான். ரஜினி விஜயகாந்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போவும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் மிக பிரமாதமாக இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் நடனா திரையரங்கில் ஓடி பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை இப்போ ரீலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. செம்மையாக கொண்டாடுறாங்க ஒவ்வொரு ரசிகர்களும். ஒவ்வொரு திரையரங்கில் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக பிரமாதமாக. சில பேரை பொறுத்த வரைக்கும் பத்திரிக்கையில் இப்போ வரல. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய வந்து ஆன்லைன்லாம் புக்கிங் ஆகுது. நிறைய பேருக்கு போஸ்ட்டு ஒவ்வொரு ஊரில் ஒட்டியிருக்காங்க. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லு அதிருது. அந்த அளவுக்கு பிரமாதமாக கேப்டன் பிரபாகரனை கொண்டாடுதாங்க. ஒவ்வொரு திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட்டு ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பிரமாதமாக கேப்டன் பிரபாகரன் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜா இசையில் மற்றும் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, மன்சூர் அலிகான் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பிரமாதமாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். நூறாவது திரைப்படத்தில் வென்ற ஒரு நாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த திரைப்படம் இப்பவும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆகி அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படமும் வெளிவந்திருக்கு. அந்த திரைப்படத்தோட போட்டி போட்டு ஓடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒரு ரெண்டு கோடி வசூல் கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம் தான் அந்த அளவுக்கு. ஏன்னா படத்தை போர்க்கை தரத்தில் கார்த்திகேயன் அவர்கள் தயாரித்து அந்த திரைப்படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்திற்கு அதிக செலவுகள் ஆகிருக்கும். அந்த செலவுகளை மீட்டார் முதல் நாளே. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வசூலும் நல்ல ஒரு வசூலை கொடுக்கும். திரையரங்கு ரசிகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் சூப்பரான ஒரு வசூல் கொடுக்கும். பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் ரசிகர்கள் அன்று எப்படி இருந்தார்களோ அதே காலகட்டம் போல் பேனர்கள்லாம் ஹைட்டு வெயிட்டுமா வச்சு சும்மா வேறு லெவலில் கொண்டாடி இருக்காங்க எல்லா திரையரங்குகளுமே. இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்லாம் அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு ஐயோ இந்த படமாக புஷ்பா படம் மாதிரியே இருக்குது அப்படின்னா புஷ்பா கிடையாது, இதை பார்த்து தான் புஷ்பா திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் முதல் நாள் வசூலே செம்மையாக கொடுத்ததுக்கு திரையரங்குலே பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஸ்க்ரீனில் ரஜினி படம் ஓடுதுன்னா ஒரு இதில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படம், அந்த மாதிரி இப்போ கேப்டன் பிரபாகரன் ஸ்க்ரீன் ஒன்று ஸ்க்ரீன் டூனுங்கிற மாதிரி ரெண்டு இதில் ஓடுகிறது.
ஆன்லைன்லேயும் எல்லாம் புக்கிங் ஷோ ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடுது. நிறைய பேர் நேரில் போய் டிக்கெட் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்கன்னா கட் அவுட் பேனர்கள் அந்த அளவுக்கு பிரமாதமாக ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு கொண்டாடுறாங்க. ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு கேப்டன் பிரபாகரனுக்கு இன்றும் திரையரங்கில் ரசிகர்கள் தன்னோட ரசிகரை பொறுத்த வரைக்குமே தன்னோட பிள்ளை மகனை அப்படியே சிறு வயசில் எப்படிலாம் இல்லைன்னா என்ன படம் வந்தாலும் கேப்டன் பிரபாகரன், இது போல் மாநகர காவல், ஒரு ரசிகர்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க குழந்தைகள், அவங்க வயசான அம்மா எல்லாருமே கேப்டனோட பட படத்தை பார்க்கணுன்னு விரும்புவாங்க. அது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசனங்கள் கோட் சீனு, ஆரம்பத்தில் கேப்டன் கோட் சீனு, அப்புறம் கிளைமேக்ஸ்லேயும் கோட் சீனு பிரமாதமாக மக்களுக்கு ஒரு அரசியல் களத்தில் சூப்பராக அன்றைய காலகட்டத்தில் இப்போ இருக்க அரசியல் நிலைமையை அன்றைய பேனா முனையில் கூர்மையாக தீட்டி கொடுத்துருப்பார் லியாக்கத் அலிகான். இந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் உலக லெவலில் எவர் எடுக்க முடியாத பேன் இந்தியா திரைப்படம் அப்படி எடுத்து வச்சுருக்கிறாங்க. எந்த ஒரு கிராஃபிக்ஸும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது, அனிமேஷனும் இல்லாமல் கரெக்டாக அதில் என்னென்ன வேணுமோ அந்த மெட்டீரியலை வச்சு கரெக்டாக ஆர்கே செல்வமணி பயன்படுத்தி கூலி திரைப்படத்தோட போட்டி போட்டு கேப்டன் பிரபாகரன் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அது பல மடங்கு வசூல் கொடுத்துருக்கலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ரீலீஸ் பண்ணி அந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுப்பது என்பது அது கேப்டன் விஜயகாந்த் திரைப்படமாக தான் இருக்கும். இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு வசூலை கொடுத்ததோ அது போலவே இப்போ ரீலீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல வசூலை கொடுக்கும். நிறைய பேர் பார்க்கும்போது ரிவ்யூ பார்த்துட்டு போகும்போது இல்லை, நிறைய பேர் தேட்டருக்கு போயிட்டு ஐயோ இந்த திரைப்படத்தை பார்க்காம விட்டுட்டோமே முத நாள்னு சொல்லி திரும்ப ரிட்டர்ன் மறுநாள் போய் இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துட்டு அதுக்கு ரிவ்யூ கொடுக்குற ஒவ்வொரு பசங்களும் ஒவ்வொரு பொண்ணுங்களும் பெண் தாய்மார்கள் எல்லாருமே நல்ல ஒரு ரிவ்யூவை கொடுக்குறாங்க. கேப்டன் பிரபாகரன் இணையதளத்தில் எங்கே பார்த்தாலும் கேப்டன் பிரபாகரன் தான். இப்போ நீங்கள் ட்விட்டர் எடுத்தாலும் ஃபேஸ்புக், யூடியூப் எதை எடுத்தாலும் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸோட ரிவ்யூ தான் பிரமாதமாக போயிட்டுருக்குது. ஒரு காலகட்டம் என்பது பொற்காலமாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேப்டன் பிறந்த நாளுக்கு முன்னக்கூட்டி இந்த திரைப்படத்தோட வசூலும் சரி சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கேப்டன் பிறந்த நாள் அன்று சக்கப்போடு போட்டுக்கொண்டு இருக்கிற திரையரங்குகளில். Okay friends, super star Rajinikanth அவர்கள் கூலி திரைப்படத்துடன் மற்றும் கேப்டன் பிரபாகரன் இரு திரைப்படங்களுமே திரையரங்கில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் நல்ல ஒரு வசூல், கூலியும் நல்ல ஒரு வசூல். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேப்டன் மோதல் இப்பவும் நடை.